ஊட்டி JSS மருந்தியல் கல்லூரியில் துல்லிய மருத்துவம் குறித்த தேசிய பட்டறை இன்று கோலாகலமாக தொடக்கம். நாட்டு நிபுணர்கள் ஒன்று கூடிய 2 நாள் அறிவியல் நிகழ்ச்சி JSS மருந்தியல் கல்லூரியில் சிறப்பாக தொடங்கியது. துவக்க நிகழ்வில் தேசிய பட்டறை செயலாளர் டாக்டர் ஜி.என்.கே. கணேஷ் வரவேற்புரையாற்றினார். கல்லூரி முதல்வர் டாக்டர் எஸ்.பி. தனபால் தலைமை உரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக டாக்டர் கே. கே. தீபக், டாக்டர் ரபிபிரதா முகர்ஜி, டாக்டர் நிர்மல் ஜெயபாலன், டாக்டர் ராஜ்குமார் மலையாண்டி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். துறைத் தலைவர் டாக்டர் கே. கௌதமராஜன் நன்றியுரை வழங்கினார். இதில் நடைபெற்ற அறிவியல் அமர்வுகளில் டாக்டர் கே. கே. தீபக் தனிப்பயன் மருத்துவ கருவிகள் என்ற தலைப்பிலும், டாக்டர் ரபிபிரதா முகர்ஜி தோல் காயம் குணப்படுத்தல் ஆராய்ச்சி என்ற தலைப்பிலும், டாக்டர் நிர்மல் ஜெயபாலன் கண் நோய்களுக்கான மேம்பட்ட மருந்து வழங்குதல் என்ற தலைப்பிலும், டாக்டர் ராஜ்குமார் மலையாண்டி உயிரிய மருந்து மாதிரியாக்கம் என்ற தலைப்பிலும் என நான்கு விரிவுரைகள் மிக சிறப்பாக நடைபெற்றன. பல்வேறு முன்னணி நிறுவனங்களைச் சேர்ந்த நிபுணர்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சி தனிப்பயனாக்கப்பட்ட சிகிச்சை மற்றும் துல்லிய மருத்துவத்தில் புதிய முன்னேற்றங்களை அறிமுகப்படுத்தியதாக இதில் கலந்து கொண்ட ஆராய்ச்சியாளர்கள், மாணவ மாணவிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
The sponsorship of ANRF is not only elevates our stature of workshop, but also reinforces the national priority of nurturing precision-driven, patient-centered healthcare for the future. The genesis of the workshop emerged from the clear and timely need to bring together the brightest minds working at the intersection of the drug delivery, physiological science. As the global healthcare shifts from the generalized treatment protocols to strategies tailored to the genetic, physiological and behavioral uniqueness, the competencies required for the future pharmaceutical professionals must evolve accordingly.
Guest of honors, Dr. T. Sivakumar, Private Limited, Bengaluru. I welcome you all.
Innovative research for safer and most effective therapies. Over the next 2 days,
And machine learning driven drug. Very proud to welcome our chief guest, Dr.